Hello, welcome to Kala's Curry World. எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? நான் வந்து இன்னைக்கு நல்ல ரெசிபிமா வந்திருக்கேன். அது என்னன்னா இறால் வச்சு தான் பண்ண போகிறேன். இறால் வச்சு தேங்காயெல்லாம் வறுத்தரைச்சி நல்ல குழம்பு பண்ண போகிறேன். அது சாப்பிட்றதுக்கு அந்த ஒரு குழம்பு மட்டுமே நமக்கு போதும், நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். கரெக்டாக நீங்கள் ஒரு வாட்டியாவது இறால் வாங்கும்போது இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகே, அப்போ என்னுடைய சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்கன்னா தயவு பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணும்போது பக்கத்தில் ஒரு பெல் ஐக்கான் வரும், அதை நீங்கள் கிளிக் பண்ணால் மூணு ஆப்ஷன் வரும். அதில் ஆல் என்கிற ஆப்ஷன் நீங்கள் கிளிக் பண்ணும்போது நான் போடக்கூடிய வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்துட்டே இருக்கும். அப்போ அந்த ரெசிபி எப்படி பண்ணுறதுங்கிறது கிச்சனில் போய் பார்க்கலாம். அப்போ அந்த இறால் வச்சு குழம்பு பண்ணுறதுக்காக நான் அரை கிலோ இறால் வந்து நீட்டாக க்ளீன் பண்ணி வாஷ் பண்ணி வச்சுருக்கிறேன். இப்போ அதுக்காக நம்ம கொஞ்சம் தேங்காய் வறுத்துக்கணும். ஒரு ஆறு டேபிள் ஸ்பூன் தேங்காய் துருன்னு நான் எடுத்திருக்கிறேன். இது வந்து உங்களுக்கு ஈவனாக கிடைக்கணும், சீக்கிரமாக வறுபட்டு கிடைக்கணும்னா நீங்கள் அந்த தேங்காவை மிக்சி ஜாரில் போட்டு ஒரு சுற்றி சுற்றி எடுத்துட்டிங்கன்னா இந்த மாதிரி எல்லாமே ஒன்று போல் கிடைக்கும். நம்ம வறுக்கும்போது ஈஸியாக இருக்கும், சீக்கிரமாக நல்லா வறுந்து கிடைக்கும். ஓகே, இப்போ நான் வந்து கேஸ் ஆன் பண்ணி வச்சுருக்கிறேன். கொஞ்சமாக ஒரு டீஸ்பூன் ஆயில் சேர்த்து கொஞ்சம் கருவேப்பிலையும் சேர்த்து மீடியம் ஃப்ளேமில் வச்சு வறுத்துடலாம். தேங்காய் நல்லா சுவக்க வருங்க. தேங்காய் எப்போவுமே தீஞ்சு போகக்கூடாது. ஃப்ளேம் வந்து நிறைய ஃப்ளேம், ஹை ஃப்ளேமில் வைக்கக்கூடாது. மீடியம் ஃப்ளேமில் வச்சே வறுத்துடலாம். இப்போ வந்து இந்த இரும்பு கடாய் ஆனதுனால சீக்கிரமாக சூடாயிடும். சூடானா நல்ல சூடாயிடும், சீக்கிரமாக வறுந்து கிடச்சிடும். தேங்காய் கோல்டன் ப்ரௌன் ஆகட்டும். பாருங்கள், தேங்காய் நல்லா வறுபட்டுருச்சு, கோல்டன் ப்ரௌன் கலருக்கு வந்துடுச்சு. இப்போ ஃப்ளேம் ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிவிட்டு இதில் வந்து கொஞ்சம் மிளகாய்த்தூள் சேர்க்குறேன். மிளகாய்த்தூள் வந்து ரெண்டு டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். இது வந்து காரம் நார்மலாக தான் இருக்கும் இது சேர்க்கும்போது. அப்புறம் வந்து தனியாத்தூள் சேர்க்கணும். தனியாத்தூள் வந்து ஒரு ஒன்றரை டேபிள் டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. தேங்காய் கொஞ்சம் தான் நம்ம எடுத்துருக்குறோம், அரை கப்பு தேங்காய் தான் எடுத்துருக்குறோம். ஒரு ஆறு ஆறு டேபிள் ஸ்பூன் அவ்வளோதான் இருக்கும். நல்லா சூடாகட்டும். சூடானோடனே இந்த சட்டியிலேருந்து மாற்றி வச்சிடலாம் வேறொரு பவுலுக்கு. இல்லைன்னா அந்த பொடியெல்லாம் அதுலேருந்து தீஞ்சு போகும் அந்த சூட்டில். அதனால் மாற்றி வச்சிடலாம். ஆறுனதுக்கப்புறம் மிக்சி ஜாரில் போட்டு நல்லா ஃபைனாக அரைச்சி எடுத்துடலாம். ஓகே, இது வறுக்கிறதுல தான் இருக்குது அந்த கறியோட டேஸ்ட்டே. பக்குவமாக இந்த மாதிரி பார்த்து வறுத்தீங்கன்னா அந்த கறி நல்ல டேஸ்ட்டாக இருக்கும், வாசமாகவும் இருக்கும். இல்லை அந்த தேங்காவோ அந்த பொடியோ ஏதாவது கொஞ்சம் தீஞ்சிட்டுன்னா டேஸ்டே மாறிடும். அதுக்காக நான் நெல்லிக்காய் சைஸில் கொஞ்சம் புளி தண்ணியில் ஊற வச்சுருக்கிறேன். ஒரு பதினஞ்சு சின்ன வெங்காயம், கொஞ்சம் பெருசாக இருந்துன்னா நீங்கள் பன்னெண்டு பன்னெண்டு எடுத்தாலும் போதும். ஒரு முருங்கைக்காய் இவ்வளோ கட் பண்ணி வச்சுருக்கிறேன். இப்போ வந்து அதை நான் நல்லா அரைச்சி எடுத்துட்டேன். பாருங்கள், ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிட்டேன். அது பண்ணுறதுக்காக ஒரு சட்டி வந்து சூடு பண்ண வச்சுருக்கிறேன். நல்லா சூடாகட்டும். இதெல்லாம் இந்த சட்டியில், மண் சட்டியில் பண்ணும்போது நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ வந்து எண்ணெய் சூடாகிடுச்சு. தேங்காய் எண்ணெய் யூஸ் பண்ணுங்கள், நல்லா இருக்கும். இதுக்கெல்லாம் தேங்காய் எண்ணெய் தான் நல்லா இருக்கும். ஒரு டீஸ்பூன் கடுகு சேர்த்துட்டு ஒரு பிஞ்சு வெந்தயம் போட்டால் போதும். வெந்தயம் நிறைய போட்டுறாதீங்க, இந்த மாதிரி ஒரு பிஞ்சு போட்டுக்கோங்க. ரெண்டு காஞ்ச மிளகா ஒன்று போட்டாலும் போதும். கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். கலரி விட்டுக்கோங்க. இதில் வந்து நம்ம கட் பண்ணி வச்சுக்கக்கூடிய சின்ன வெங்காயத்தை சேர்த்துடலாம். சின்ன வெங்காயம் உங்கள் கையில் இல்லைன்னா நீங்கள் பெரிய வெங்காயம் கூட ஒரு பாதி எடுத்து இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். ஒன்றும் பிரச்சனை இல்லை, அதுவும் சேர்த்துக்கலாம். இதுன்னா இன்னும் கொஞ்சம் டேஸ்ட்டாக இருக்கும். வெங்காயத்தை வதக்கிடலாம். ஒரு பச்சை மிளகா வந்து கீறி போடுறேன் இது கூட. அதையும் சேர்த்து வதக்கிடலாம். இது எல்லாமே மீடியம் ஃப்ளேமில் வச்சு செய்துக்கோங்க. பாருங்கள், வெங்காயம் வதங்கிடுச்சு. இது வந்து கட் பண்ணி வச்சுக்கூடிய முருங்கைக்காவை சேர்த்துடலாம். இந்த மாதிரி கட் பண்ணிக்கோங்க. இது வந்து ரெண்டு கப்பு தண்ணி சேர்க்குறேன். நம்மளுக்கு அந்த குழம்பு வேணுமே, அதனால் கொஞ்சம் தண்ணி சேர்க்குறேன். மூடி வச்சு வேக வைக்கலாம். மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. முருங்கைக்காய் கொஞ்சம் வேகட்டும். முக்கால்வாசி வெந்தால் போதும்.
அப்புறம் திருப்பி நம்ம அந்த இறாலை போட்டு வேக வைக்கும்போது திருப்பியும் வேகும். அதனால் முக்கால்வாசி வெந்தால் போதும். பாருங்கள், வெந்துடுச்சு. இதில் வந்து நம்ம அரைச்சி வச்சுருக்கக்கூடிய இந்த விழுதை சேர்த்துடலாம். மிக்சி ஜாரில் கொஞ்சமாக தண்ணி விட்டு ஒரு கால் கப்புக்கும் கம்மியாக தண்ணி விட்டு அதையும் சேர்த்துடலாம். இந்த புளி கரைச்சி வச்சுக்கோமே, அதையும் இதில் சேர்த்துடலாம். கொஞ்சம் உப்பு சேர்த்துட்டேன். இப்போ எல்லாத்தையுமா கிளறி விட்டு நம்ம டேஸ்ட்டு பார்க்கணும். கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்க்குறேன். என்னென்னா நான் வந்து அந்த தனியாத்தூளும் அந்த மிளகாய்த்தூளும் சேர்த்த போது மஞ்சத்தூள் சேர்க்க வேண்டியது அப்போ சேர்க்கலை, அதனால இப்போ சேர்க்குறேன், அவ்வளோதான். நீங்கள் வந்து அதை வறுக்கும் போதே அந்த மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. சால்ட்டு, புளி, காரம் எல்லாம் எப்படி இருக்குன்னு செக் பண்ணிக்கோங்க. எல்லாமே கரெக்டாக தான் இருக்குது. ஆனால் சால்ட்டு வேணால் கொஞ்சமாக சேர்த்துக்கிறேன், போதும். புளிப்பு, காரம் எல்லாமே கரெக்டாக இருக்குது. ஓகே, இப்போ நல்லா கொதிக்கட்டும். நல்லா கொதிக்குது. இப்போ வந்து நம்ம க்ளீன் பண்ணி வச்சுக்கூடிய இறால் அதில் போட்டுடலாம். இது வந்து நீங்கள் பெருசாக இருந்தால் நீங்கள் வந்து கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ பெருசாக அப்படி நம்ம சேர்த்தோன்னா அதோட ஒரு ஸ்வீட்னஸ் இருக்கும், அது வந்து கறியில் வரும். அதனால் அதை கட் பண்ணி சேர்த்துக்கோ. சின்னதுன்னா அப்படியே போட்டுடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ வந்து மூடி வச்சு வேக வைக்கணும். இப்போ நான் மூடி வச்சு ஒரு அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. பார்ப்போம் நம்ம இறால் வெந்திருக்கா பார்ப்போம். ரப்பர் மாதிரி இருந்துன்னா திருப்பியும் வேக வைக்கணும். வேகலை, இன்னும் கொஞ்சம் வேகட்டும். இன்னும் கொஞ்சம் மூடி வச்சு வேக வைக்கலாம். நல்லா கொதித்து வெந்து வரும்போது அதோட கலரும் நல்லா இருக்கும். இடையில இது மாதிரி கிளறி விட்டுக்கோங்க.
பாருங்கள், நம்ம குழம்பு வந்து ரெடி ஆயிடுச்சு. அது எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு சூப்பராக வந்திருக்கு. இப்போ வந்து இறால் எடுத்து பார்த்துடலாம். நல்ல வாசமாக இருக்குது. அந்த முருங்கைக்காய், சின்ன வெங்காயம் எல்லாம் சேர்த்தோமோ அதோட வாசம் சூப்பராக இருக்குது. வெந்துடுச்சு பாருங்கள். நம்ம கிரேவியும் கொஞ்சம் திக்கான கிரேவியாக நல்லா இருக்குது. கொஞ்சமாக கருவேப்பிலையை சேர்த்துடலாம். சேர்த்துட்டு ஃப்ளேம் ஆஃப் பண்ணிடலாம். பாருங்கள், நம்ம இறால் குழம்பு சூப்பராக கிடச்சிருக்கு. கட்டாயம் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், நல்ல டேஸ்ட்டாக இருக்குது. இது ஃப்ரிட்ஜில் எல்லாம் வைக்கணும்னு இல்லை, அடுத்த நாள் கூட எடுத்து நம்மளுக்கு சூடு பண்ணி சாப்பாட்டில் சேர்த்துக்கலாம். ஓகே, ட்ரை பண்ணி பார்த்து உங்கள் ஃபீட்பேக்கை தெரியுங்க. சூப்பரான இறால் குழம்பு கட்டாயம் இங்கே வந்து தீயல்னு சொல்லுவாங்க. Okay, thank you.